தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம்.
அவன்கிட்ட அவன் ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்க?
ஏன் போக மாட்டேங்கிற?
சும்மாதான்.
சும்மா தானா? சரி,
வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் இதை பாருங்க, நடுவுல நிக்காம பாருங்க, ஸ்கூலுக்கே போக மாட்டேங்க, ஸ்கூலை கட்டடிக்கிறான். அவனுக்கு என்ன பண்ணு ஆ சொல்லு.
ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு தான் வருவேன்னு சொல்றான். ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ்லேயே நான் வந்துருவேன், ஸ்கூலுக்குலாம் போக மாட்டேன்னு சொல்றான்.
சமூக சேவை மட்டும் செய்யறேங்க, ஆனா ஆனா ஸ்கூலுக்கு வந்து என்ன பண்ண மாட்டேங்க, நான் போக மாட்டேங்கன்றான். படிப்பு தான் முக்கியம், படிப்பு பிளஸ் சமூக சேவை ரெண்டும் இருக்கணும்ன்றத தம்பிக்கு என்ன பண்ணுங்க, இந்த வீடியோ அவன் பார்ப்பான்.
இதை பத்தின கருத்து சொல்லு.
ஆ
ஆ போகிறேன் போகிறேன்.
போறான்
அவன் பேர் வில்சன். வில்சன் தம்பிக்கு என்ன பண்ணுங்க, அட்வைஸ் கொடுத்து கமாண்ட் போடுங்க. உதவி, அதாவது களத்துல இறங்கி மலையில வெயில் மலையில வேலை பார்க்க நம்ம வாலிப தம்பிமார்கள் ரெடியா இருக்காங்க. எண்ணூறுத்தர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப சுத்திட்டு வந்த டயர்ட்ல வந்து எண்ணூறு வாலிபர், அவரு காலேஜ் தண்ணியெல்லாம் உளுந்து அவரு காலேஜ் படிக்கிறாரு, அவர் தூங்கிட்டு கிடக்காரு.
அவரு தண்ணியிலலாம் ஊந்துட்டாரு. இவனும் பாருங்க,
நீயும் விழுந்துட்டியா? ஓகே, சரி பரவாயில்ல. சம சேவை சேவைன்னு செய்யும்போது பல அடிகள் விழதான் செய்யும். அதனால வேலை செய்யறதுக்கு களத்துல இறங்கி வேலை செய்ய தம்பிமார்கள் இருக்காங்க. பணம் உங்களுடையது, உழைப்பு எங்களுடையது.
எங்களுடைய இத்தனை நாள் நாங்கள் ஏன் எதுவுமே பண்ணல அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வீல் சேர் கொடுத்தோம். அதோட நாங்கள் எதுவுமே பண்ணல, அதுக்கு முன்னாடி பண்ணல. ஏன்னா இத்தனை நாள் லீவு, எங்களுக்கு காலேஜ் லீவ், அந்த ஸ்கூல் முடிச்சு கா லீவ் வந்துருச்சு. அதில் நாங்கள் எல்லாம் வேலைக்கு போயிட்டோம். அவனும் போயிட்டான், நானும் போயிட்டேன். இவன் ஸ்கூல் லீவ்ல இருந்தான். இப்போ ஸ்கூலுக்கும் ஒழுங்கா போக மாட்டேங்கிறான். அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். கமெண்ட்ல சொல்லுங்க, இவனுக்கு அட்வைஸ் கொடுங்க. அதனால தான் எங்களால் போக முடியல. இப்போ எங்களுக்கு எல்லாருக்குமே காலேஜ் திறந்துச்சு. இப்போ இந்த மண்டேலேருந்தே திறந்துருச்சு. அதனால இப்போ எங்களுக்கு கொஞ்சம் டைம் நல்லா இருக்கு, ஃப்ரீயாக இருக்குது. அதனால காலேஜ் முடிச்சுட்டு வந்து இனிமேல் இந்த மாதிரி நாங்கள் பண்ணலான்னு இருக்கோம். டெய்லியும் இதே மாதிரி பண்ணுவோம். நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது நாங்கள் பண்ணுறது. இன்றைக்கி நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட் சார்பாக Chennaiயில் ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற வீடு இல்லாதவங்க, அப்புறம் அந்த ரொம்ப கஷ்டப்பட்டவங்க ரோட்டில் இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் போயிட்டு எங்ககிட்ட இருந்த ஃபண்ட்ஸை வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ நாளைக்கும் இதே மாதிரி தான் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பார்த்தோம், நியூஸ் பார்த்தோம். அப்புறம் இல்லைனா கூட ம ரோடு ஃபுல்லாக தண்ணி நிற்கும். வீடு இல்லாதவங்களால எங்கேயும் போய் வாங்கிலாம் சாப்பிட முடியாது. அதனால் நாளைக்கும் நாங்கள் இதே மாதிரி போயிட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறவங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே இருக்கவங்க எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி தரலான்னு இருக்கோம்.
நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மேல நம்பிக்கை இருக்கிற நண்பர்கள் மட்டும் நீங்க சிறு துளி பெருவெள்ளம், ஒருத்தருக்கு சா லஞ்சு ஒரு டின்னர் அப்படின்னா கூட ஒரு ஐம்பது ரூபான்னா கூட ஒருத்தருக்கு கூட நீங்க என்ன பண்ணுங்க, ஸ்பான்சர் பண்ணி ஐம்பது ரூபா, பத்து ரூபா, நூறு ரூபா, ஆயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா எதுனாலும் ஓகே, ஏற்றுக்கொள்ளப்படும். நம்மகிட்ட ஏடிஜி இருக்கு, எண்பது ஜி சர்டிஃபிகேட் இருக்கு. இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் வேணுன்றவங்க பேமெண்ட் பண்ணிட்டு ரீமார்க்ல வந்து உங்களோட பேன் கார்டு நம்பர் என்ன பேர்ல ரெசிப்ட் பண்ணணும்னு சொல்லுங்க, போட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அமுச்சு விட்றேன். இல்லை நேரில் கொரியர் அனுப்புனாலும் அமுச்சு விட்றேன். நன்றி.
அதுக்கு நீங்கள் தான் ஃபண்ட்ஸ் போட்டு எங்கள் நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
நாங்கள்
நாங்கள் எப்போவுமே ஹெல்ப் பண்ண ரெடி, நீங்கள் ஃபண்ட்ஸ் போட்டால்.
தேசமே நமது சுவாசம் சந்தோஷம்.
பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம்.